இன்று மாணிக்கவாசகர் குரு பூஜை. மாணிக்கவாசகர் குரு பூஜையை முன்னிட்டு மாணிக்கவாசகர் எழுதிய திருவாசக நூலிலிருந்து 21வது பதிப்பகம் கோயில் மூத்த திருப்பதிகம் 21வது அதிகாரம். இந்த பாடலை சிறப்பாக கோயில்களில் சாமியின் முன்னின்று நாம் பாடுவதால் நமக்கு தேவையான அனைத்து நல்லதையும் பெறலாம் என்பது திண்ணம். ஆதலால் இந்த 21வது கோயில் மூத்த திருப்பதிகத்தை மூலவர் முன்னின்று பாடி நமக்கு தேவையானதை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பாடலை இப்பொழுது கேளுங்கள். உடையால் உந்தன் நடுவிருக்கும் உடையால் நடுவில் நீ இருத்தி அடியேன் நடுவில் இருவீரும் இருப்பதனால் அடியேனுன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்து எம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே முன்னின்று ஆண்டாய் எனை முன்னம் யானும் அதுவே முயல்வுற்று பின்னின்று ஏவல் செய்கின்றேன் பிற்பட்டொழிந்தேன் பெம்மானே. என் என்று அரு இவள நின்று போந்திடு என்ன வீடில் அடியார் உன் நின்று இவன் யார் என்ன ரோ பொன்னம்பலக்கூத் உகந்தானே. உகந்தானே அன்பு உடை அடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்விலியேன் சகம்தான் அறிய முறையிட்டால் தக்க ஆறு அன்றென்னாரோ.
மகம்தான் செய்து வழி வந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்குன் முகம்தான் தாரா விடின் முடிவேன் பொன்னம்பலத்து எம் முழு முதலே. முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் என் தனக்கும் வழி முதலே நின் பர அடியார் திரள்வான் குழுமி கெழு முதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொல்லோ என்று அரும் அதுவே அன்றி மற்றென் செய்கேன் பொன்னம்பலத்து அரசே. அரசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்று உன்னருள் நோக்கி இறை தேர்கொக்கு ஒத்து இரவு பகல் ஏசற்றிருந்தே வேசற்றேன் கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்து உன்னடியேன் பால் பிறை சேர்பாலின் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாரோ ஏசா நிற்ப என்னை உனக்கு அடியான் என்று பிறர் எல்லாம் பேசா நிற்ப யான் தானும் பேணா நிற்பேன் நின் அருளே. தேசா நேச சூழ்ந்திருக்கும் திருவுலகம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்தாடும் ஏத்தாயினிதான் இறங்காயே. இறங்கும் நமக்கு அம்பல கூத்தன் என்று என்று ஏமாந்திருப்பேனை அரும் கற்பனை கற்பித்து ஆண்டாய் ஆழ்வாரிலி மாடு ஆவேனோ.
நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வரையங்கள் வாழ்வே வாயென்று அருளாயே. அருளாது ஒழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் இங்கு பொருளாயன்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்ன பல கூத்தா மருள் ஆர் மனதோடு உனை பிரிந்து வருந்துவேனை வாயன்று உன் தெருளார் கூட்டம் காட்டாயே செத்தே போனால் சிறியாரோ. சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்து உன் திருநாமம் தரிப்பார் பொன்ன பலத்தாடும் தலைவாயன்பார் அவர் முன்னே நரிப்பு ஆய் நாயேன் இருப்பேனோ நம்பி நீதான் நல்காயே. நல்காது ஒழி யான் நமக்கு என்று உன் நாமம் பிதற்றி நயன நீர் மல்காவார்த்தா வாய் குழறா வணங்கா மனத்தால் நினைந்துருகி பங்கால் உன்னை பாவித்து பரவி பொன்ன பலம் என்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் உன்னை உடையானே. பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்ன பலம் என்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. ஒல்கா உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் திருத்தாள் போற்றி போற்றி போற்றி. நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதன் தாழ் வாழ்க. திருச்சிற்றம்பலம்.